அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மூல நட்சத்திர நாளில் பிட்டுக்கு மண் சுமந்த சொக்கநாதர் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வந்தியம்மை என்ற பாட்டிக்காகவும் மாணிக்க வாசகருக்காகவும் சிவபெருமான் அவர்கள் பிட்டுக்கு மண் சுமந்த நாள் இந்த ஆவணி மூல நட்சத்திர நாளாகும். பாண்டிய மன்னன் அவர்கள் ஒரு நாள் குதிரை வாங்க சொல்வதற்காக மாணிக்க வாசகர் அவர்களிடம் பணத்தை கொடுக்கிறார். பணத்தை போகும் வழியில் சிவபெருமானுக்கு செலவு செய்து விடுகிறார் மாணிக்க வாசகர் அவர்கள். இதனால் கோபமடைந்த பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரை ஒரு கடற்கரை மணல் மேல் நிறுத்தி கட்டி போடுகிறார். இதனால் தன் பக்தனின் கொடுமை தாங்க முடியாத சிவபெருமான் அவர்கள் காற்றாற்று வெள்ளத்தை அனுப்புகிறார். இந்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி கரை போடுவதற்காக உத்தரவு ஊர் பொதுமக்களுக்கு விதிக்கப்பட்டது. அந்த பாண்டிய மன்னன் ஊரில் வயதான பாட்டி ஒருவர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் பெயர்தான் வந்தியம்மை ஆவார்கள். மேலும் வந்தியம்மை சுருங்கிய உடல் மற்றும் கூன் விழுந்திருந்தார்கள். வந்தியம்மை மேலும் சாகும் வயதிலும் அவர் ஒற்றை காலில் நின்றுதான் நான் பிழைப்பேன், அதாவது வேலை செய்துதான் நான் பிழைப்பேன் என்று வேலை செய்து வந்தார்கள் வந்தியம்மை. வந்தியம்மை தீவிர சிவன் பக்தர் ஆவார்கள். இவர்கள் அவிக்கும் முதல் பிட்டை சிவபெருமானுக்கு படைத்து விட்டுதான் அதன் பிறகு வியாபாரத்தை தொடங்குவார்கள். சிவபெருமானின் தீவிர பக்தியாவார்கள். இவ்வாறு பிழைப்பை நடத்தி வந்தார்கள். வசதி இல்லாமல் இருந்தாலும் சிவபெருமானின் அருளால் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். வந்தியம்மை இந்த பாண்டிய அரசனின் ஆணை இந்த வந்தியம்மைக்கும் பிறப்பிக்கப்பட்டது. வந்தியம்மை மூதாட்டி நாம் எவ்வாறு கரையை அடைப்பது என்று வருத்தப்பட்டு கொண்டு இருந்தார்கள். இதனால் அரசன் ஆணையை நாம் நமக்கும் இட்டுவிட்டானே, நாம் செய்யவில்லை என்றால் நமக்காக ஒரு ஆள் வைத்து நாம் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள் வந்தியம்மை. வந்தியம்மையின் பக்தியை கண்ட சிவபெருமான் அவர்கள் வந்தியம்மையின் வருத்தத்தை போக்க கூலியாளியாக அங்கு வந்தார். கூலிக்கு ஆள் வேண்டும் என்று வந்து எம்மிடம் கூறினார்கள். அதனால்தான் நான் இங்கு உங்களின் வீட்டிற்கு வந்தேன் என சிவபெருமான் அவர்கள் வந்தியம்மையிடம் கூறினார்கள். இதனால் வந்தியம்மைக்கு பெருமகிழ்ச்சி பெற்றார்கள். இதை காட்டி கொடுக்காமல் கூலியாளுக்கு பணம் கொடுக்க முடியாது என்னால், ஆதலால் இந்த பிட்டைத்தான் தருவேன் என்று வந்தியம்மை கூறுகிறார். அதுவே எனக்கு போதுமென கூலியாளியாக வந்த சிவபெருமான் அவர்கள் கூறுகிறார்கள். சிவபெருமானுக்கு படைத்த நைவேத்தியத்தை உண்டுவிட்டு தான் கொண்டு வந்திருந்த மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு போய் சுறுசுறுப்பாக வந்தியம்மைக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிவபெருமான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மேலும் களைப்படைந்தவன் போல நடித்து கொண்டு மரத்தடியில் உறங்குவார்கள். பிறகு மீண்டும் வந்தியம்மை வீட்டிற்கு சென்று பிட்டை கேட்டு வாங்கி சாப்பிடுவார்கள். வேக வேகமாக மண்ணை கூடையில் அள்ளுவார். அப்பொழுது தலையில் தூக்கி வைக்கும் போது பாரம் தாங்காமல் கூடையை கீழே விழுவது போல போட்டு விடு போட்டுவிட்டு நிற்பார். அதன் பிறகு ஆடுவார், பாடுவார். கரையை அடைக்கும் பணியை மட்டும் செய்யவே மாட்டார். இதனை கண்டுகொண்ட பணியாட்கள் சிவபெருமானை சரியாக வேலை செய்யுமாறு கண்டித்தார்கள். இந்த சமயம் பாண்டிய மன்னன் அங்கு வந்து விட்டான். மன்னன் வருவதை கண்ட சொக்கநாதர் ஏதும் தெரியாதவர் போல பாசாங்கு செய்து கொண்டு மரத்தடியில் சென்று தூங்கிக் கொண்டிருந்தார்கள். மன்னன் அவரை எழுப்பி பணி செய்யுமாறு கூறினார்கள். வந்தியம்மையின் கூலியால் வேலை செய்யாமல் தூங்குகிறானே என அரசன் மாபெரும் கோபம் கொண்டான். அங்கு இருக்கும் அரசனின் கூலியாட்கள் சிவபெருமானை எழுப்புமாறு சொன்னார்கள். அவர்கள் எழுப்பியதால் கூலி வேலையாக வந்த சிவபெருமான் அவர்கள் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை, தூங்கிக் கொண்டே இருந்தார். கோபத்தின் உச்சிக்கே சென்ற அரசன் அவர்கள் அவரின் முதுகில் பிரம்படி அடிக்குமாறு ஆணை பிறப்பித்தார். அந்த பிரம்படியானது சிவபெருமானின் மீது படாமல் அங்கு இருக்கும் அனைவர் மீதும் விழுந்தது. மேலும் மன்னன் முதுகிலும் அந்த பிரம்படி விழுந்தது. இதனை கண்ட பாண்டிய மன்னன் மிக பெரும் ஆச்சரியத்தில் மூழ்கினான். என்ன அதிசயம் இது என்று வியந்தான். இப்பொழுது அடி வாங்கி கொண்டு எழுந்தவர் போல எழுந்தார் சிவபெருமான் அவர்கள். அப்பொழுது அரசனின் ஆணையை ஏற்றவாறு மண்ணை கூடையில் அள்ளி கரையில் போட்டார். அந்த காற்றாற்று வெள்ளமானது கரையால் தடுக்கப்பட்டது. அப்பொழுது கூலியாளியாக வந்த சிவபெருமான் அவர்கள் மறையும் தருவாயில் அவர் வந்தியம்மைக்காக பிட் பிட்டுக்கு மண் சுமந்தவனும் நானே, மாணிக்க வாசகருக்காக பரிகளை குதிரைகளாக்கியவனும் நானே என்று பக்தர்களுக்காக நானே இறங்கி வந்து பணியை புரிவேன் என்று சிவபெருமான் அவர்கள் கூறியதும் மன்னன் அறியாமையிலிருந்து விழித்து கொண்டார்கள். வந்தியம்மைக்கு ஆயிரம் பொற்காசுகளை மன்னன் கொடுத்துவிட்டு அதன் பிறகு மாணிக்க வாசகரை விடுவிக்க கடற்கரைக்கு சென்றார். அப்பொழுது அமைச்சராக பதவி ஏற்க சொன்னார் மன்னர். மாணிக்க வாசகர் ஏற்க மறுத்துவிட்டு சிவத்தொண்டை மட்டுமே செய்து வந்தார். இந்த நிகழ்வு நடைபெற்றது இந்த ஆவணி மூலத்தில்தான். அதனால்தான் இன்றைய நாட்களில் நீங்கள் சிவபெருமானை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்களும் செல்வங்களும் கைகூடி வரும். இன்றைய நாட்களில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு விட்டு அவர்களுக்கு நைவேத்தியம் கொடுங்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு அந்த நைவேத்தியத்தை படையுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.